கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் வெளிநாட்டு தொலைபேசி அழைப்புகளை உள்நாட்டு தொலைபேசி அழைப்புகளாக இணையதள இணைப்பு வாயிலாக சட்டத்திற்கு புறம்பாக மாற்றி பல லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திய புகாரில் 2 இளைஞர்களை ஓசூர் மாநகர போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக ஹோசூர் பேருந்து நிலையம் பின்புறமாக வாடகை அறையில் காளிகாம்பாள் என்டர்பிரைசஸ் என்கிற மையத்தை கேரள மாநிலத்தவர் நடத்தி வந்துள்ளனர். இந்த மையத்தில் 10க்கும் மேற்பட்ட கம்ப்யூட்டர்கள் வைத்திருப்பதாகவும் செல்போன் இணைப்புகளுக்கு அழைப்புகளை மேற்கொள்வதற்காகவும் அதிவேக இணையதள இணைப்பை டாடா டெலிகம்யூனிகேஷன் மூலம் பெற்றுள்ளார். அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ், சவுதி உள்ளிட்ட அயல்நாடுகளிலிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளை இன்டர்நெட் வாயிலாக அதிக நேரம் பேசக்கூடிய அளவிற்கு உள்நாட்டு அழைப்புகளாக முறைகேடாக சட்டத்திற்கு புறம்பாக மாற்றி லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்து அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்காணித்து வந்த சென்னையில் செயல்பட்டு வரும் தகவல் தொலைத்தொடர்பு பாதுகாப்பு இயக்குநரகத்தின் உதவி இயக்குநர் நுண்ணறிவு பிரிவுத்துறையினருக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் ஓசூரில் சட்டவிரோத தொழில்நுட்ப முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொலைத்தொடர்புத்துறை அதிகாரி விஜய் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஓசூர் நகர போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் மையத்தில் வேலை செய்து வந்த கேஜி பகுதியைச் சேர்ந்த மென்பொறியாளர்களான 26 வயது சாகுல் ஹமீத், 24 வயது அருணாச்சலம் ஆகிய 2 இளைஞர்களை கைது செய்தனர். இந்த தொழில்நுட்ப முறைகேட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட 2 கம்ப்யூட்டர்கள், 2 லேப்டாப், செல்போன்கள், ரவுட்டர் உள்ளிட்ட உபகரணங்களை அவர்களிடம் இருந்து போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பின்னர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த முறைகேட்டில் மூளையாக செயல்பட்ட கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவரை ஓசூர் நகர போலீசார் தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.